என்ன நீ இதை யோசிச்சுட்டே இருக்கியே? மலரை பற்றி தானா? மறுபடியும் ஒரு நாள் போயிட்டு வந்திருக்கலாம்ல. அவள் வரக்கூடாதுனோட திரும்பி வந்துட்டு அதோட போகவும் இல்லை. அவள் என்னதான் நினச்சிட்டு இருப்பா?
ஆமா தாச்சி, அதையும் யோசிச்சுட்டே இருந்தேன். பிள்ளைய வச்சுட்டு தனியாக என்ன பண்ணுறானே தெரியல. போனதுக்கு வீம்புக்குன்னு விரட்டி விட்டுட்டா. மறுபடியும் போகலான் தான் நினச்சேன். மறுபடியும் அவள் திட்டுவா, எனக்கு சங்கட்டமாக இருக்குது. அதையும் யோசிச்சுட்டே இருக்கேன்.
பிள்ளைனா கோவத்தில் ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை பேசுங்க, அதுக்காக நம்மளும் வீம்பு பிடிச்சிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா சொல்லுங்க. நம்ம பிள்ளை தானே, நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். மறுபடியும் ஒரு எட்டு போனேன்னு வாங்க, ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். நான் வந்தா ஒன்றும் சொல்லாத மலர், நம்ம போயிட்டு வருவோம்.
ஐயோ இல்லை, நீங்களா? நீங்கள் வேணாம், நீங்கள் வந்தால் உங்களை ஏதாவது சொல்லிடுமோன்னு பயமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா போகுது. மறுபடியும் அவள் ஏதாச்சும் குட்டையை கிளப்பி விட்டுருவாங்க. அவளே சரியாயிருவா. ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், நான் போய் அவளுக்கு புரிய வைக்கிறேன்.
இல்லை நான் வாங்க, என்ன சொல்ல போது சொன்னா சொல்லிட்டு போய் மருமக தானே. அவள் சொல்றதுல என்ன இருக்கு? நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட வேண்டியதே. நம்மளும் வீம்பு பிடிச்சிட்டே இருக்க முடியுமா? கிளம்புங்க, போயிட்டு வந்துடலாம். மீனாட்ட சொல்லிட்டு போவோம். அவன் சாப்பிட்டா சத்து ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இல்லைங்க தாச்சி, வேணாம் தாச்சி, நானும் உங்கள் அண்ணனும் வேணா போயிட்டு வரோம். நீங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டு மீனை வேணா பார்த்துக்கோங்க. நாங்கள் ஒரு மதியத்துக்கு மேலே போயிட்டு வரோம். சாப்பிட்டு அவள் சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டா. கோவத்தில் சாப்பாடு கூட போக விட மாட்டா. நான் ஏதாச்சும் செஞ்சு சூப் ஏதாச்சும் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன். அவள் சாப்பிட்டாலோ இல்லையோ தெரியல.
என்னங்க அத்தை, அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கல, அவங்களை காணும் தேடிக்கிட்டே இருந்து வீட்டுக்குள்ள யாரையுமே காணும். மீனை வளம் காணும். மீனை எப்படி இருக்கா எப்படி இருக்கா பரவாயில்லையா, அவளை பார்த்துட்டு போலாம் வந்தேன், காணும், யாருமே காணும். மச்சான் வேலைக்கு போயிட்டா போல ஃபோன் பண்ணி மாமாவையும் ஆளே காணும்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. மீன் அப்போ தான் மாத்திரை போட்டுட்டு தூங்கினா. ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லை. இதே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வச்சிருக்கோம். அதே சாப்பிட்டு தூங்குறோம். உங்கள் மாமா எங்கேயோ போவாங்க, வழக்கம் போல் எங்கேயாச்சும் கதை வாட போயிருப்பாங்க. உங்கள் மச்சான் வேலைக்கு போயிட்டாங்களே. நீங்கள் வாங்க உட்காருங்க.
என்ன தம்பி நீங்கள் வேலைக்கு போகல, அங்கே தான் வருவோம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா மலர் தான் இப்படி பேசுதேப்பா. அதே அவள் பேசினா நீங்கள் இப்படியே இருந்துருவீங்களா? வாங்க ரெண்டு போயிடுவோம் பார்த்தா என்னை வேணாங்கிறாங்க, உன்னையும் திட்டி போடுவாங்கன்னு. நீங்களே சொல்லுங்க தம்பி, நாங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா?
இல்லம்மா, அவ கொஞ்சம் லூஸ் மாதிரி பேசிக்கிருக்கா. நானே எவ்வளவோ சொல்லிட்டேன், அதை கேட்கவே மாட்டேங்கிற. லூஸ் மாதிரி பேசிக்கிருக்கா. நீங்கள் வந்தாலும் உங்களே ஏதாச்சும் சொல்லுவா, அப்புறம் மனசு கஷ்டம் தானே. ரெண்டு நாள் ஆட்டும், நானே கூட்டிட்டு வரேன். இப்போ நான் மீனை பார்த்துட்டு போலாம் இருந்து இப்போ உடம்புலாம் பரவாயில்லையா, கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுற சாப்பிடலாம் அதே நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அடுத்த வாரம் இன்டர்வியூ போகணும் வேற சொன்னாங்க மச்சான்.
ஆ இப்போ உடம்பு பரவாயில்லப்பா, நல்லா தான் இருக்கா. இன்டர்வியூ தான் போகணும், போக மாட்டேன்னு நடம் முடிச்சுக்கிட்டு இருக்கா. சொல்லி தான் போச்சு போகணும், ஷாப்பிங்லாம் போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். எங்கேயும் அசைய மாட்டேங்கிறா. வெளியில் எங்கேயாச்சும் போனால் தானே அதை மறந்துட்டு இருக்கலாம். வெளியே எங்கேயாச்சும் போகணும்னா போகவே மாட்டேங்கிறா. அப்படி அடைஞ்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே தான் கிடக்கிறா. சந்தோஷோட கூட ஒழுங்கா பேசுறது அவனும் எங்களோட பேச மாட்டேங்கிறா. நாங்கள் என்னதே பண்ணுறது சொல்லி ரெண்டு பேரும் இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அவங்க ரெண்டு பேருமாச்சும் பேசணும், அதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
அது நானும் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்து தூங்குறான்னு சொல்லி சரி எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்ப எப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி இருங்க, சாப்பாடு போட்டு தரேன். சாப்பிட்டுட்டு ஒரு வாழை போகலாம். வீட்டில் சாப்பிட்டா என்ன ஒழுங்கா சாப்பாடு செய்கிறாளா இல்லையா? உள்ளதே எங்கள் மேலே கோவத்தில் இருக்கா. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. மறுபடியும் வேதாள முருங்கமரத்தில் ஏறிச்சு. பாப்பா என்ன வந்து நல்லா ஒட்டிக்கிச்சா?
இல்லைங்க அத்தை, காலையிலேயே சாப்பிட்டுட்டேன். சாப்பாடுலேருந்து இப்போ செஞ்சு கொடுத்துட்டாலே பாப்பா நல்லா தான் ஒட்டிக்கிறா. இதனால ஆட்டோ சேட்டு சரியான சேட்டு. உங்க மகன் சும்மாவே உட்காந்து உட்காந்து நல்லா டிவி பாப்பா. இப்போ உங்களுக்கு வேலை ரெண்டு கலர் தாங்க பின்னாடியே ஓடவும் நல்லா ஜாலியாக தான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கா. இருந்தாலும் அப்பப்போ மூஞ்சியை காட்டுறவங்க யாவும் வந்தா.
சரி நாங்கள் வேணால் சாயங்காலம் வாரம் வந்து பேசி பார்க்குறேன். மறுபடியும் வரவே என்ன சொல்கிறாலும் என்னமோ எனக்கு பயமாக இருக்கா. அன்றைக்கி அந்த திட்டு திட்டுனா.
இல்லை தான் நீங்கள் வரவே நான் சொல்கிறேன். அப்போதைக்கு வாங்க, ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், கொஞ்சம் மனசு இறங்கட்டும். இல்லாத பிறகு வந்து அந்த வந்தனா அவங்க அம்மா வேற வந்து ஏதோ போட்டு கொடுத்துருப்பா போல, அது ரொம்ப தலைக்கேறிச்சு அவளுக்கு.
ஆமா தம்பி, நம்ம வீட்டில் நடக்கிற விஷயம் நம்ம வீட்டாளர்களுக்கு முழுசா தெரியறதுக்குள்ள ஊருக்குள்ள எப்படி தான் தெரியுமோ, எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. நம்ம வீட்டாளர்களுக்கு தெரியக்குள்ள எப்படி தான் போகுது, காதை இங்கே தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்களோ என்னமோ தெரியல. சரி நீங்கள் டைம் ஆச்சுன்னா கிளம்புங்க, சாயங்காலம் வந்துருக்கலாம்ல. இப்போ அறக்க பறக்க எதுக்கு கூடிய சும்மாதே இருக்க, ஃபோன் பண்ணி கேட்டுருக்கலாம்ல.
சரிங்க அத்தை, பார்த்துங்க வரேம்மா. மீனா பத்திரமா பார்த்துக்கங்க. ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி வந்துட்டு போகிறேன்.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். வாங்கிட்டு வந்த பழம் ப்ரெட்டு எல்லாமே கிடக்கு, ஒன்றும் திங்க மாட்டேங்குது. கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்புறமா வாங்கி கொடுப்போம். இப்போதைக்கு ஒன்றும் வேணாம். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. வண்டியை பார்த்து ஓட்டுங்க. ரோட்டில் வண்டியாக ஓட்டுறாங்க. நம்ம ஒழுங்காக போனாலும் எதிர்க்க வந்தவங்க அடிச்சு தூக்கிட்டு போயிருவாங்க போல. நீங்கள் பார்த்து நிதானமாக ஓட்டிட்டு போங்க, லேட் ஆச்சுன்னு போயிடாம.
சரிங்க அத்தை, பாருங்க வரேம்மா.
என்னங்க தாச்சி, மாப்பிள்ளை வேறு இப்படி சொல்லிட்டு போறாரு. போவா வேணாமா? போவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சாயங்காலத்துக்கு மேலே. இப்போ போமா வேணாமா? ரெண்டு நாள் கழிச்சு போமா?
தம்பி தான் பார்த்துக்கலாம்னு சொன்னிச்சுல. சரி ரெண்டு நாள் கழிச்சு பார்ப்போம், ரெண்டு நாளுக்குள்ள மனசு மாறிடுமா?
அம்மா அத்தை இங்கே தான் இருக்கீங்களா? நான் கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தேன், உங்களுக்கு யாருமே காது கேட்கலையா? தண்ணி தாகமாக இருந்துச்சு, நீங்கள் பக்கத்துல எடுத்து வைக்கல. எனக்கு அசதி எந்திரிச்சு நடக்க முடியல. உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து ஆளே காணோம், இங்கே தான் உட்காந்துருக்கல. அதோட மெல்ல மெல்ல போய் எந்திரிச்சு கொடுத்துட்டு இப்போ தான் வரேன். அச்சோ தான் காது கே காது விழுகலையடி. பேசிக்கிட்டே இருந்தம்மா, ஒன்றும் தெரியல. மலர் வீட்டுக்காரர் வேறு வந்தாரா, அதோட பேசிக்கிட்டே இருந்தோம், ஒன்றுமே கேட்கல. தண்ணி தான் இங்கே வச்சிருந்தேனே, ஐயோ நேற்று வச்சதானோ இன்னைக்கு வைக்கலையோ மறந்துட்டேனே. நீ சாப்பிட்டு ஒழுங்கா இருந்தா தானே உடம்புல தெம்பு இருக்கும், நடக்க வச்சு தெம்பு இருக்கும். சும்மா சாப்பிடாம கிடந்தீங்கன்னா நடக்க கூட முடியாது. நாங்கள் தான் உனக்கு தண்ணி கொடுத்து கொடுக்க எல்லாத்துக்குமே நாங்கள் தான் வரணும். ஒழுங்கா சாப்பிட அப்போ தான் நடக்கலாம், உஷார் வரும். சரி உட்காருவா. இல்லைம்மா, அப்படியே உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்குது, மனசும் சரியில்லை உடம்பும் சரியில்லை. நான் என்னதே பண்ணுறது சொல்லு.
சரி மீனா, நீ எப்படியே அம்மாட்ட பேசிட்டு நான் போய் ஒரு மாதுளம்பழத்தை அடித்து ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், குடி, கொஞ்சம் நல்லா இருக்கும் சரியா?
ஏ இல்லைங்க அத்தை, அதெல்லாம் வேணாம். இப்போ தானே சாப்பிட்டு படுத்தேன், கொஞ்சம் நேரம் ஆட்டும், இப்போவே வேணாம். எனக்கு கொமட்டிட்டு வர மாதிரி இருக்குது. ஆமாம், மலர் எங்கள் ஆளே காணோம். பாப்பா தூக்கிட்டு வந்தாங்களா இல்லை? நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவே இல்லையா? என்கிட்ட காட்டவே இல்லை. நீங்கள் பாப்பா வாடி தூக்கிட்டு வந்தாங்கடி, அவங்க வீட்டில் இருக்காங்கடி. ரெண்டு பேரும் பெரிய மனுஷன் தானே, ஒரு ஆளை வச்சுக்கிட்டு சிரமப்பட மாட்டாங்க. எதுக்கு அவங்க வீட்டுக்கு போச்சு, நீ நம்ம வீட்டுக்கு கூட்டி வரோம் தானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு இப்படி பண்ணி நீங்கள்?
இல்லை மீனா, இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் உனக்கு இப்படி ஆயிடுச்சா? அதோட காலையில் விடிஞ்சு விடியாமல் நான் கூட்டிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். நீ பாப்பா பார்த்தா ரொம்ப சங்கடப்படுவேன், ரொம்ப அழுவேன், அதனால தான் கொண்டு விட்டுட்டு வந்தேன். அதோட மலரும் வேற கோச்சிக்கிட்டு நான் போனேன், என்னை திட்டி அனுப்பிச்சிட்டு. அதெல்லாம் உன்ட்ட சொல்லலை, சொன்னால் நீ ரொம்ப கஷ்டப்படுவேன் உன்ட்ட சொல்லலை. பாப்பா ஒரு வாரம் கழிச்சு கூட்டி வந்து வச்சுக்குவோம் சரியா?
என்னம்மா நீ இப்படி பண்ணுவியாம்மா? நான் என்னம்மா நினைக்க போகிறேன்? ஒரு குழந்தையில நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க, ஒரு குழந்தை எடுத்து வளர்க்குறாங்க. அதுவும் எனக்கு குழந்தை எடுத்து வளர்க்குறேன்னா ரொம்ப பிடிக்கும் தெரியும். நான் ஏதாச்சும் நினைக்க போறேன்னா எனக்கு கடவுள் இப்படி கொடுத்துட்டாருன்னா எல்லாருக்கும் அப்படி கொடுக்கணுமா நினைப்பேன். அப்பெல்லாம் நான் நினைப்பேன், எதுக்கு நீங்கள் வீட்டுக்கு போக சொன்னீங்க? நீங்கள் வேற ஏம்மா இப்படி பண்ணுறிய, போய் கூட்டிகிட்டு வருவோம் வாங்க, நான் வரவா? அப்புறம் கோச்சிக்காம என்ன பண்ணுவா? நானாக இருந்தாலும் கோச்சிக்கதையும் செய்வேன். முத முதல்ல வந்துட்டு வீட்டில் இருக்காம அனுப்பிச்சி விட்ருக்கீங்க.
இல்லை மீனா, உன் மனசு கஷ்டப்படும் தான். வேற என்ன, எங்களுக்கும் என்ன ஆசையா பிள்ளை முத முதல்ல கூட்டி வந்துட்டு வச்சுட்டு அறக்க பறக்க கொண்டு அனுப்பணும்னு அவளுக்கும் பார்த்துக்க தெரியாது. இருந்தாலும் மனசு கஷ்டப்படும் தான். அப்போ அம்மா தான் சொன்னாங்க நான் குட்டி கொண்டு வச்சு பார்த்துக்கிறேன்னு. இருந்தாலும் எனக்கு மனசு ஒப்பலை. மலர் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் கூட்டி வரலான்னு பார்த்தேன். அவள் என்னமோ கூச்சி எடுத்துக்கிறா. நான் என்ன பண்ணுறது சொல்லு.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போய் போய் கூட்டிகிட்டு வாங்க போங்க. இல்லைன்னா நானும் வரவா? வாங்க கிளம்ப, ஒரு ஆட்டோ பிடிங்க போயிட்டு வரலாம் வாங்க. நீங்கள் கூப்பிட்டா கூட வராதே, நான் போய் கூப்பிட்றேன். ஐயோ இல்லை மீனா, நீ இரு, நாங்களே போய் கூட்டிகிட்டு வந்துடும். எங்க நீ மலரே காணோம், தூங்கிட்டாலோ?
அதானே தெரியல, தூங்கிட்டாலே இல்லை நம்ம வர்றது தெரிஞ்சு வீட்டை திறந்து போட்டு எங்கிட்ட ஓடி போயிட்டாலே தெரியல. வீடு திறந்தானே கிடக்கு, அப்பெல்லாம் போக மாட்டாளே. அத்தை வாங்க அத்தை, எப்போத்த வந்தியே, என்ன அப்படியே வந்து நிற்கிறியே, நீ கூப்பிடக்கூடாது. நான் ரூமுக்குள்ளே பாப்பா தூங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். யாரும் வந்த மாதிரி இருந்துச்சேன்னு வந்து பார்த்தா நீங்கள் வாங்க உட்காருங்க வாங்க. மலரு அம்மா தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசாதம்மா, எனக்கு பேச விருப்பமில்ல. நான் அத்தைகிட்ட தானே பேசிக்கிறேன், நீ பேசாமல் இரு.
ஏன் மலருப்பா அம்மாட்ட இப்படி கூச்சி எடுத்துக்கிற? அம்மா பாவம் தானே, மீனா கஷ்டப்படுவாளேன்னு தான் இது பண்ணாங்க. அதுக்கு போய் இப்படி பண்ணுறேன். நான் வேணா மீனா ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டி போறேன், நீ வந்து இருமா. மீனா கூட இப்போ ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேரும் சரியான திட்டி எதுக்கு அனுப்பிச்சியே, நான் அப்படியே கஷ்டப்பட போறேன் அப்படின்னு சொல்லி எங்களை சரியான திட்டு போய் கூட்டிட்டு வந்தா வீட்டுக்குள்ள வாங்க, இல்லாட்டினா வராதேன்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டாமா. தயவு செஞ்சு எங்கள் கூட வந்துருமா.
இல்லைங்க அத்தை, நான் வரலத்தை, அப்போவே தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் அப்போவே விடிஞ்சு விடியாமல் என்னையும் என் பிள்ளையும் கொண்டாந்து தள்ளி விட்டுட்டு தானே போனீங்க. ஒன்றும் வேணாம், நான் இங்கே வரவே இல்லை போங்க, நான் இனி இங்கே வரவே மாட்டேன். மீனா எப்படி இருக்கா, நல்லா இருக்கால? அவ்வளோதான் வந்து பார்க்கணும், ஒரு நாள் வாரேன்.
என்ன மலர் இப்படி வீம்பு பிடிச்சிருக்க நீ? உனக்கு என்ன புரியாதா? நீ என்ன சின்ன பிள்ளையா?
இல்லைங்க அத்தை, அந்த அம்மா வேணுக்குன்னே தானே பண்ணுச்சு. கொண்டாந்து விட்டுட்டு இறக்க பறக்க ஓடுது. ஒரு நாள் கூட இருக்காம எனக்கு எதுவுமே பார்த்துக்க தெரியாது, அதுக்கே தெரியும். ஒரு நாள் இருந்துட்டு போகக்கூடாது, அங்கேயே நீங்கள் இருக்கீல்ல. அப்படி இருந்தால் அது ஓடுதுன்னா என்ன அப்படின்னா வேணாம் தானே நினைக்கிது. மருமக மட்டும் இருந்தால் போதுமா, மக வேணாமாமா அதுக்கு? ஏன்டி நான் உனக்கு எதுவுமே செஞ்சது இல்லையாடி, இப்படி என் மேலே கோச்சிக்கிட்டு இருக்கியே? இது வரைக்கும் செஞ்சால் போதுமாம்மா, இனிமேல் எவ்வளோ செய்யணும்? இப்போவே நீ கலண்டுக்கிற பார்க்குற.
சரி மலர் விடு, நீங்கள் சண்டை போடாதீங்க. நான் அத்தை கேண்டி நீ வருவியா வர மாட்டியா அதை மட்டும் சொல்லு நீ.
இல்லைங்கத்த, நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து வரேனே. அவர் வேறு ஆஃபீஸ் போயிட்டாரு, இன்னும் சொல்லலைன்னா அவர் வரட்டும், வந்தோன்னே நான் ரெண்டு நாள் கழித்து வரேன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ இப்போ வருவியா வர மாட்டியா அதை மட்டும் சொல்லு. என் வார்த்தைக்கு எவ்வளோ தானே மரியாதை. வீடேறி வந்திருக்கேன், இந்த அத்தை ஒன்று கூட்டிட்டு போறக்காக வந்திருக்கேன், பேசி ஒன்னையும். ஆனால் நீ வர மாட்டேங்கிற.
இல்லைங்கத்த. சரி அத்தை, நான் வரத்த. அவங்க வந்தோன்னே சாயங்காலம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வரோம்.
கண்டிப்பாக வருவியல்ல, உன்னை நம்பி நான் போகலாம்ல?
ஐயா அத்தை, நான் கண்டிப்பாக வரேன். அது உங்களுக்காக மட்டும்தான் வரேன், நான் வேறு யாருக்காகவும் வரல. அதையும் சொல்லிடுங்க நீங்கள்.
சரி சரி, நீ வந்ததே போதும்.
சரி வாங்க, நீ போகலாம். அத்தை இருங்க அத்தை, சாப்பாடு செய்கிறேன், சாப்பிட்டுட்டு போகலாம். மீனாக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வந்தீங்களா இப்படி?
எங்கேம்மா காலையில் சாப்பாடு கொடுத்தோம், அதோட எங்களை விரட்டி அனுப்பிச்சிட்டாலே. போய் கூட்டிட்டு வாங்க. நான் அதோட மதியம் சாப்பாடு கூட செய்யலை, போய் தான் செய்யணும். நீ செஞ்சு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் போல வாங்க சரியா? நாங்கள் போகிறோம்.
காப்பி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காப்பி போட்டு குடிக்கணுமே, எந்திரிச்சு போக ஒரு மாதிரியாக இருக்குது, அசதியாக வருது. மருமகள்கிட்ட கேட்கலாம், இப்போதே ஒழுங்காக பேசுகிறா. மறுபடியும் நம்ம கேட்டு நம்மளே கெடுத்துக்க கூடாது. மறுபடியும் மூஞ்சியை காட்டினானா போச்சு, மனசு சங்கட்டமாக இருக்குமே. இந்த மனுஷன் இருந்தாலும் போட்டு தர சொல்ல, இந்த மனுஷனையும் காணோம். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு எங்கே போனாருன்னே தெரில. நம்ம சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு எழுந்திரிச்சு போனால் அந்த மனுஷனை ஆளே காணோம்.
அத்தை இந்தாங்க, நீங்கள் காப்பி தான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம் மருமகளே, யாராச்சும் காஃபி போட்டு தந்தால் நல்லாயிருக்கும், பிளாக் காஃபி நல்லாயிருக்குன்னு பார்த்து வாசனை ஆளை தூக்குதே. இஞ்சியில் நிறையா போட்டு நல்லா போட்டிருக்க போலயே. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், உனக்கு என்னடா கேட்குறதுன்னு சங்கட்டமாக இருந்துச்சு. நல்ல வேளை நீனே போட்டு கொண்டு வந்துட்டு என் மனசில் நினச்சது உனக்கு எப்படிம்மா தெரியும்?
அதெல்லாம் அப்படிதான் அத்தை, உங்களுக்காக கம்ம கம்மன்னு போட்டுட்டு இருந்திருக்கேன் பாருங்க. தலைவலி இருந்தால் கூட போயிடும். ஒருத்தங்களை அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்கள பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும். அவங்களுக்கு என்ன வேணும், எப்பப்போ என்ன வேணும் எல்லாமே தெரிஞ்சிடும். ஒரு யூகத்தில் தான் போட்டு வந்து பார்த்தா நீங்களும் காப்பியை தான் நினச்சிக்கிட்டே இருந்திருக்கீங்க. குடிங்க நீங்கள்.
நல்லா இருக்கு மருமகளே. இப்படி டெய்லி போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, எனக்கு தலைவலியே வராது. நான் மாத்திரையே போட மாட்டேன். ஆமாம், உனக்கு தான் சாப்பாடு எதுவுமே செய்ய தெரியாது, எப்படி இப்படி நல்லா செய்ய கற்றுக்கின நீ?
அதான் கையில் ஃபோன் இருக்கே, யூடியூப்பில் எது போட்டாலுமே வருது. அதில் எது நல்லதாக இருக்கோ அதை பார்த்து எல்லா சேனல்லாம் பார்க்க மாட்டேன். ஒவ்வொரு சேனல் நல்லா இருக்கும்ல, பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக தெரியும். கமெண்ட் படிப்பேன், அதில் எது நல்ல கமெண்ட்டாக வந்துச்சுன்னா அதை பார்த்து அதில் உள்ள மாதிரியே செய்வேன். அப்படிதான் உங்களுக்கு இப்போ இன்றைக்கி டீ போட்டு தந்தேன், நல்லா இருந்துச்சா வர டீ?
ஆமாம்மா, தலைப்பாரமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குமா. சரிம்மா, போய் வேலையை பாரு. நைட்டுக்கு சாப்பாடு என்ன நானே செஞ்சிடவா?
ஐயா அத்தை, அதே நான் தான் இருக்கல. நைட்டுக்கு நான் சப்பாத்தி மாவு பேசி வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டுட்டு அவங்கள நான் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்றேன், சிக்கன் குருமா வச்சுருக்கேன், எல்லாம் சாப்பிட்லாம் சரியா?
சரிம்மா, வெங்காயம் தக்காளி ஏதாச்சும் நறுக்கி தரேன்னா கொடு, நான் நறுக்கி தரேன். சும்மா உட்காந்தானே இருக்கேன்.
சரிங்க அத்தை, நான் நறுக்கிடுவேன். முடியலைன்னா உங்கள்கிட்ட தரேன். சின்ன வெங்காயம் ரொம்ப சின்னமாக இருந்தால் எனக்கு நறுக்க கடுப்பாக இருக்கும். அப்போ என்ன தரேன், உட்காந்து நறுக்குங்க சரியா? இப்போ குளிச்சுட்டு சத்த படுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு குளிங்க. இப்போயே குளிச்சினாலும் அவியும்.
எவ்வளோ நல்ல மருமகளாக இருக்கான்னு வந்தோன்னு எப்படி மூஞ்சியை காட்டினா, நான் தான் அவத்தையும் ஒரிஜினல் குணமோ இப்படி எதையும் இருப்பாளோ, மயமாக்கி கெடுத்துட்டுமே அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை மருமக ரொம்ப நல்ல மருமகளாக இருக்கா, நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும். நான் கூட ரொம்ப கவலைப்பட்டுட்டேன்.
போனை பார்த்ததையும் புதுசாக தான் போட்டிருக்கா. பிளாக் காப்பி பிளாக் காப்பியே நல்லா வாசமாக இருக்கே, நல்லா தான் போட்டு வச்சுருக்கா. முதல்ல திருஷ்டி சுற்றி போடணும், ஊரு கண்ணு பற்றாமல். எவனுக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா அப்படி தான் கண்ணு வச்சிருவாங்க. ஊருக்குள்ளே இருக்கவங்களுக்கு குடும்பம் ஒன்றா இருந்தால் பிடிக்காது, கெடுக்கிறதுக்குன்னே திரிவாங்க. மருமகளுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இந்த ஆடி தள்ளுபடியில் போடுவாங்க, அப்போதைக்கே போய் நல்ல ட்ரெஸ்ஸாக கூட்டிகிட்டு போய் எடுத்து கொடுக்கணும். அவள் ஆசைப்பட்டது, அவள் அது காஸ்ட்லியெல்லாம் போடுவாள், நம்ம எடுத்து கொடுக்குறதெல்லாம் வாங்கி போடுவாள் என்னமோ தெரியல, பார்ப்போம். எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னா தோட்டம் தோட்டம் தோட்டம்னே கிடக்கிறேன். ஒரு ஆளை வச்சு பாடுறான்னா கூட ரெண்டு பேரை வச்சு பார்த்தாதே என்ன பார்க்குறானா. தோட்டம் தோட்டம்னே கிடக்கிறேன். பொண்டாட்டியோட சத்த எங்கேயும் கூட்டிகிட்டு போனாலும் தேவையில்லை, எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. இவனை வச்சுக்கிட்டு இவன் வரட்டும், இன்றைக்கி ஒரு கச்சேரி வைக்கிறேன். சரி, கொஞ்சம் நேரம் கழித்து குளிப்போம். இப்போயே குளித்தாலும் அவன் சொன்ன மாதிரி அவிஞ்சுதே கிடக்கும். நைட்டு போல் குளிப்போம் ஆறு மணிக்கு மேலே.